முதலாவதாக அவதானத்தை செலுத்தப் போகிற செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. வடக்கு கிழக்கு ஹர்த்தால் திரளும் ஆதரவு, மனோஜீவன் போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு என்பதாக தமிழன் பத்திரிகை இன்றைய தினம் பிரதான தலைப்புச் செய்தியாக இந்த செய்தியினை கொண்டு வந்திருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பிலான மேலதிக தகவல்களை நாங்கள் அவதானிக்கும் போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இராணுவத்தினரின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு மற்றும் அதனால் ஏற்படும் பாதிப்பை கண்டித்து வெள்ளிக்கிழமை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் முழுமையாக முடக்கி ஹர்த்தால் முன்னெடுக்க இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்த நிலையில் அந்த ஹர்த்தாலுக்கு மலையக tamil கட்சிகளும் இவ்வாறு ஆதரவு தெரிவித்திருப்பதான செய்தியாகவே இது அமையப்பெறுகிறது. குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தலைமையிலான tamil முற்போக்கு கூட்டணி இந்த ஹர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதோடு இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக அறிவித்திருக்கிறது. வடக்கு கிழக்கில் வெள்ளிக்கிழமை இடம்பெறவுள்ள ஹர்த்தாலை நாம் முழுமையாக ஆதரிப்பதாகவும் ஹர்த்தால் சொல்லும் செய்தியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கவனத்தில் எடுக்க வேண்டும் என்றும் tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் அறிவித்திருக்கிறார். ஐந்து tamil இளைஞர்கள் எட்டாம் தேதி முத்து அயன் கட்டு இராணுவ முகாமுக்கு சிப்பாய்களாக அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார்கள். பின்னர் அவர்கள் அந்த முகாமிலிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. தப்பிச் சென்றவர்களில் ஒருவரான கபிலராஜ் ஒன்பதாம் திகதி முல்லை முத்து ஐயன் கட்டு குளத்தில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். தப்பிச் சென்ற ஏனைய நால்வர் தம்மை இராணுவத்தினர் கடுமையாக தாக்கி சித்திரவதை செய்ததாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். ஆகவே என்ன நடந்தது என்பது ஊகிப்பது கடினமானது அல்ல. இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இலங்கை தமிழரசுக் கட்சி நீதியான விசாரணை, வடக்கு கிழக்கிலிருந்து மேலதிக இராணுவ குறைப்பு ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து வெள்ளிக்கிழமை நடத்தும் முழு அடைப்பு என்ற ஹர்த்தாலை தாம் ஆதரிக்கிறோம் என்று அவர் கூறியிருக்கிறார். இது பற்றி அவரால் மேலும் சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. பாதுகாப்பு அமைச்சர் பாதுகாப்பு அமைச்சராக உள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இது தொடர்பில் உடன் விசாரணை, தண்டனைக்குரிய சட்ட நடவடிக்கை ஆகியவற்றை ஏற்பாடு செய்ய வேண்டும். அத்துடன் இதை அடிப்படையாக கொண்டு வடக்கு கிழக்கின் மேலதிக இராணுவ பிரசன்னத்துடன் உடனடியாக குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இராணுவ பிரசன்னம் குறைப்பு என்பதுதான் இந்த ஹர்த்தால் சொல்ல போகும் செய்தி. போர் செய்த இராணுவம் சும்மா இருக்காது. அதிலும் இன அடிப்படையிலான போர் செய்த இராணுவ சிப்பாய்களின் மனங்களிலும் இனவாதம் தங்கியிருக்கத்தான் செய்யும். எனவே அவர்களை தென்னிலங்கைக்கு கொண்டு வந்து குளம் வெட்டுவது, குளத்தில் தூரெடுப்பது, வீதி அமைப்பது, வீடு கட்டுவது, ஹோட்டல் நடத்துவது, தோட்டம் செய்வது, காய்கறி சந்தை நடத்துவது போன்ற இன்ன பிற அபிவிருத்தி பணிகள் ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்க ஈடுபடுத்த வேண்டும். இதற்கு முன் இப்படியான சம்பவங்கள் நடக்கவில்லை. அப்போது நீங்கள் என்ன செய்தீர்கள் என எம்மை பார்த்து தம்மை அறிவார்கள் என நினைத்துக் கொண்டு கேள்வி கேட்கும் ஜேவிபி அமைச்சர்கள், எம்பிக்கள் ஆகியோரின் வாய்களையும் ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்க மூட வேண்டும். அன்றைய அரசுகள் மாறி மாறி செய்தவற்றை செய்ய நாம் வரவில்லை, மாற்றி செய்யவே நாம் வந்தோம் என நீங்கள் தான் மக்களுக்கு கூறினீர்கள். அதையே தான் நீங்களும் செய்ய வந்தீர்கள் என்றால் தாம் எதிர்பார்த்து தான் செய்வோம்.
தாம் தாம் எதிர்க்கத்தான் செய்வோம். அரசு இராணுவ பயங்கரவாதத்தை நாம் அப்போதும் எதிர்த்தோம், இப்போதும் எதிர்க்கிறோம், இப்போதும் எதிர்ப்போம். வடக்கு கிழக்கில் அனைத்து மாவட்டங்களிலும் வெள்ளிக்கிழமை முழு அடைப்பு நடைபெற அழைப்பு விடுத்திருக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் கோரிக்கையை tamil முற்போக்கு கூட்டணி வரவேற்று ஆதரவை அறிவிக்கிறது என்பதாக அவர் கூறுகிறார். இதே நேரம் முல்லைத்தீவு ஒட்டு சுட்டான் முத்துஐயன் கட்டு பகுதியில் இராணுவத்தால் தாக்கப்பட்டு உயிரிழந்த இளைஞனுக்காக வடக்கு மற்றும் கிழக்கில் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அனுஷ்டிக்கப்படவுள்ள ஹர்த்தால் போராட்டத்துக்கு ஒரு இலங்கையராகவும் மலையக தமிழராகவும் தனது முழுமையான ஆதரவை வழங்குவதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானும் இது பற்றி கருத்து வெளிப்படுத்தி இருக்கிறார். இது பற்றி அவர் கூறும்போது, கடந்த ஏழாம் தேதியன்று முல்லைத்தீவு ஒட்டு சுட்டான் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முத்துவையங்கட்டு பகுதியில் முப்பத்தி இரண்டு வயதான எதிர்மனசிங்கம் கபில்ராஜ் என்ற இளம் குடும்பஸ்தர் இராணுவத்தால் தாக்கப்பட்டுள்ளதாகவும் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் தேடப்பட்டு வந்தார். பின்னர் கடந்த சனிக்கிழமையன்று அவரது சடலம் முத்துவையங்கட்டு குளத்திலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாக ஜீவன் தொண்டமான் இவ்வாறு கூறுகிறார். நீதிக்கான கோரிக்கையிலும் இராணுவத்தின் அநீதியான நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் நடைபெறவுள்ள இந்த ஹர்த்தாலுக்கு எனது ஒற்றுமையையும் உறுதியான ஆதரவையும் வெளிப்படுத்துகிறேன். யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்த பின்பும் இவ்வாறான மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் நிகழ்வது மிகவும் வருத்தம் அளிப்பதாகவும் இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதாகவும் அவரால் கருத்துக்கள் இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கின்றன.